வணக்கம். அன்றாட நிகழ்வுகளை அனுதின செய்தி துளிகளாக உங்கள் தகவல் தளத்தில் காணலாம். செய்தி துளிகளுடன் நான் உங்கள் சாம். திருச்சி விமான நிலையத்தில் இன்று பயன்பாட்டிற்கு வந்துள்ள புதிய விமான நிலைய முனையத்திற்கு வந்த விமானங்களுக்கு தண்ணீர் பீய்ச்சி அடித்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. திருச்சி விமான நிலைய புதிய முனையத்தை கடந்த ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்தார். திருச்சியில் ஆயிரத்தி நூறு கோடி மதிப்பில் கட்டப்பட்டுள்ள புதிய விமான நிலைய முனையம் இன்று முதல் பயன்பாட்டிற்கு வந்தது. இன்று காலை ஆறு மணி முதல் அனைத்து விமானங்களும் புதிய முனையத்திலிருந்து இயக்கப்படுகிறது. பயணிகள் அனைவரும் புதிய முனையத்தை பயன்படுத்திக் கொள்ள கேட்டுக்கொள்ளப்பட்டனர். உள்நாட்டு வெளிநாட்டு விமான சேவைகள் அனைத்தும் இந்த புதிய முனையத்திலிருந்து செயல்படும். எழுபத்தி ஐயாயிரம் சதுர மீட்டரில் கட்டப்பட்டுள்ள புதிய முனையத்தில் ஆண்டிற்கு நாற்பத்தி நான்கு புள்ளி ஐம்பது லட்சம் பயணிகள் கையாள முடியும். ஒரு மணி நேரத்துக்கு மூவாயிரத்தி நானூற்றி எண்பது பயணிகளை கையாள முடியும். நூற்றி ஆறு இமிகிரேஷன் கவுண்டர்கள் ஏற்படுத்தப்பட்டு பத்து ஏரோ பிரிட்ஜ்கள் உள்ளது. முதற்கட்டமாக ஐந்து ஏரோ பிரிட்ஜ்களை பயன்படுத்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள ஐந்து ஏரோ பிரிட்ஜுகளும் சில மாதங்களில் பயன்பாட்டிற்கு வரவிருக்கிறது. புதிய முனையம் சாலையிலிருந்து சற்று தொலைவில் உள்ளதால் பேருந்து சேவை இயக்க வேண்டும் என்று போக்குவரத்து துறையில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. திருச்சி சர்வதேச விமான நிலையத்தில் கடந்த ஆண்டு பதினேழு புள்ளி அறுபது லட்சம் பயணிகள் கையாளப்பட்டனர். இதில் சர்வதேச பயணிகள் மட்டும் பதிமூன்று புள்ளி ஐம்பது லட்சம் பேர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருச்சி விமான நிலையத்தில் இரண்டாவது புதிய முனையம் இன்று முதல் செயல்பட துவங்கியது. ஏற்கனவே உள்ள முனையம் மூடப்பட்டுள்ளது. அதில் இனி எந்தவிதமான விமான போக்குவரத்து மற்றும் பயணிகளுக்கு கையாளும் பணிகள் நடைபெறாது. திருச்சி பன்னாட்டு விமான நிலையத்தில் செயல்பட துவங்கிய புதிய முனையத்தில் வருடத்திற்கு நான்கு புள்ளி ஐந்து மில்லியன், அதாவது நாற்பத்தி ஐந்து லட்சம் பயணிகளை கையாள முடியும். ஒரே சமயத்தில் பத்து விமானங்களில் உள்ள பயணிகளை கையாளலாம். புதிய முனையத்தில் ஒரு மணி நேரத்துக்கு பனிரெண்டு விமானங்கள் தரையில் இறங்க வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குறைந்தபட்சம் இருநூற்றி நாற்பது விமானங்கள் தரையிறங்கி புறப்படலாம். திருச்சி பன்னாட்டு விமான நிலையத்தில் ஆயிரத்தி நூற்றி பன்னிரெண்டு கோடியில் புதிய டெர்மினல் கட்ட திட்டமிடப்பட்டு அதற்கான திட்டத்தை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலம் பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். ஒரே நேரத்தில் முப்பத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பயணிகளை கையாளலாம். எழுநூற்றி ஐம்பது கார்கள், இருநூற்றி ஐம்பது டாக்ஸிகள், பத்து பஸ்கள் நிறுத்த வசதி செய்யப்பட்டுள்ளது. புறப்பாடுக்காக ஆறு வாசல்களும், வருகைக்காக ஆறு வாசல்களும், அறுபது செக் இன் கவுண்டர்களும், இமிகிரேஷன் பிரிவுக்காக தலா நாற்பது கவுண்டர்களும், பதினைந்து எக்ஸ்ரே மிஷின்களும், மூன்று விஐபி லான்ச்களும் அமைக்கப்பட்டுள்ளது. பயணிகளின் உடைமைகளை எடுத்து வர சாய்வுதள கன்வேயர் பெல்ட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளது. அதிநவீன வசதிகளுடன் கூடிய கண்காணிப்பு கேமரா மூலம் ரன்வேயின் எந்த பகுதியையும் முன்னூற்றி அறுபது டிகிரி கோணத்தில் கண்காணிக்க முடியும். ஒட்டுமொத்தமாக திருச்சி பன்னாட்டு விமான நிலைய புதிய முனையம் எழுபத்தி ஐயாயிரம் சதுர மீட்டரில் உருவாக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதுவரை நீங்கள் பார்த்து கொண்டிருந்தது உங்கள் தகவல் தளத்தில் இன்றைய செய்தி துளிகள். மற்றொரு துளிகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சாம்.
Audio Jungle. Audio Jungle.